வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இப்போ வந்து ஒன்றுலேருந்து ஒம்பது பாவத்தை பற்றி நம்ம பார்த்துட்டோம். இப்போ ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தில் நம்ம எடுத்தோம்னா பத்தாவது பாவம் எப்படி இயங்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஒவ்வொரு பா பாவம் வந்து எப்படின்றத இப்போ வந்து மேஷ லக்னத்துக்கு பத்தாவது ராசி அப்படின்னா அது வந்து மகர ராசி. மகர ராசியில் ரெண்டு புள்ளி பத்து டிகிரியில் வந்து மகர ராசி வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இது வந்து சனியோட வீடு, சூரியனோட நட்சத்திரம், குருவோட உப நட்சத்திரம். சனியோட வீடு, குருவோட சூரியனோட நட்சத்திரம், குருவோட உப நட்சத்திரத்தில் இந்த கிரகம் விழுகுது அப்படின்னா பத்தாம் பாவத்தை இயக்க போகும் கிரகம் யாருன்னா குரு பகவான் தான். இந்த பத்தாம் பாவத்தில் இருக்கிற காரகங்கள்லாம் காரகங்கள் அப்படின்றது தான் இதில் மெயினு. பத்தாம் பாவத்தில் இருக்கிற காரகங்கள் அப்படின்னா என்னென்னா அகம் புறம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அகம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னா தொடைப்பகுதி, எப்போதும் இயங்க கொண்டு இருக்கும் உறுப்புக்கள், கிட்னி, கல்லீரல், குடல், இதெல்லாம் வந்து ஏதாவது பிரச்சனை வரணும் அப்படின்னா பத்தாம் பாவம் கெட்டு போய் அதோட தசாபுத்திகள் வரும்போது தான் அது நடக்கும். அதே மாதிரி உறவு முறையில் மாமியாரை பற்றி சொல்கிறதும் பத்தாம் பாவம் தான். பத்தாம் பாவம் தான் ஒரு மனிதனோட கர்மாவை குறிக்கிறது. இந்த பூமியில் என்ன தொழில் செஞ்சு அவர் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவாரா, பேர் எடுப்பாரா அப்படின்னு எடுக்கிறது எல்லாமே பத்தாம் பாவம் தான். பத்தாம் பாவம் யார் யாருக்கு ரெண்டு நாலு ஆறு பத்து என்ற பாவங்களை தொடர்பு கொள்வதோ நல்ல அந்தஸ்து, புகழ், அங்கீகாரம், தொழில் ஸ்தானம், உலகில் உள்ள அனைத்து தொழிலுமே பத்தாம் பாவம் தான். நிர்வாகத்திறன் இருக்கும், கடமை, அதிகாரம், பெற்றோருக்கு கர்ம சடங்கு செய்யறது, வெகுமதி, வாழ்க்கை துணையின் சொத்து, இளைய சகோதரருக்கு ஆபத்து, மூத்த சகோதரருக்கு விரயம், கூட்டங்களுக்கு தலைமை தாங்குதல், தத்து குழந்தை, இதெல்லாம் பத்தாம் பாவத்தில் உள்ள காரங்கள். அப்படின்னா என்னன்னா ரெண்டாம் பாவம் யா பத்தாம் பாவம் யார் யாருக்கு நல்லா ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படின்னு இருக்குதோ அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் ஆஃபீஸர், பெரிய கம்பெனியில் பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்க, தலைமை பதவி, அரசியல், அரசாங்கம் எல்லாத்துலேயுமே ஒரு பதவி, பதவியில் பெருசாக இருக்கணும்னா பத்தாம் பாவம் தான் ஒரு புகழ். தொழில் மூலம் செய்யும் புகழ் எல்லாமே பத்தாம் பாவம். லக்னம்ன்றது அவரோட சுய மனிதனை பார்த்து சொல்கிறது லக்னம் அப்படின்னா பத்தாம் பாவம் அவர் செய்கிற தொழிலை வச்சு சொல்கிறது தான் பத்தாம் பாவம். பத்தாம் பாவம் யார் யாருக்கு ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படின்னு இருக்குதோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா ட்ரேடெல்லாம் வச்சு செய்கிறது, பெரிய பெரிய கம்பெனி நிறுவனங்களை வச்சு நடத்துறது, பெரிய நிறுவனத்தில் வேலை செய்கிறது, அவளோட புகழ் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு பதவியில் இருக்கிறாரு, அவர் பேரை சொன்னாவே தெரியும் அப்படின்ற அளவுக்கு ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவங்க எல்லாமே பத்தாம் பாவம் தான். பத்தாம் பாவம் வந்து எல்லாத்துக்கும் நல்லா இருந்தாலும் அதோட தசாபுத்திகள் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது வயசுக்குள்ள அந்த தசைகள்லாம் வரும்போது அவங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
பத்தாம் பாவம் வந்து ஒன்று அஞ்சு ஒம்போதும் தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா இது அகம் சார்ந்த தொழிலுக்கு வேணால் சிறப்பாக இருக்கும். புறம் சார்ந்த தொழிலுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவன்றதெல்லாம் பத்தாம் பாவம் வந்து யார் யாருக்கு ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு இருக்குதோ அவங்கள வந்து சிறப்பாக இருப்பாங்க. பத்தாம் பாவம் எந்த பாவத்தை தொடர்பு கொண்டாலும் அதன் மூலியமான அவங்களுக்கு ஒரு தொழில் செஞ்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வருவாங்க. இப்போ லக்னம் புள்ளி பத்தாம் பாவத்தை தொடர்பு கொள்ளுது அப்படின்னா நல்லா சுய சிந்தனையோட சுய தொழில் செஞ்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வருவாங்க, நல்ல தொழிலதிபர் ஆவாங்கன்னு அர்த்தம். ஒன்றாம் பாவம் பத்தாம் பாவத்தோட தொடர்பு கொண்டா. ரெண்டாம் பாவம் பத்தாம் பாவத்தோட தொடர்பு, ரெண்டாம் பாவம் பத்தாம் பாவத்தை தொடர்பு கொண்டு இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு நல்ல கௌரவமான பேச்சு, வாக்கு மூலியமான தொழில், பொன் பொருள் பணம் மூலம் தொழில் செய்வாங்க. அந்த பாவம் வந்து பத்தாம் பாவம்னா அந்த பாவத்தின் மூலியமான பொருளாதாரம் அவங்களுக்கு கிடைக்கும்னு அர்த்தம். மூணாம் பாவம் வந்து பத்தாம் பாவத்தோட தொடர்பு கொள்ளுது அப்படின்னா பத்திரிகை துறை, புரோக்கர் தொழில், தகவல் தொடர்பு, ஒப்பந்தம், நூல், எழுத்தாளர்கள், பில் கலெக்டரு, கணக்காளர்கள், மின்துறை, பைப்லைன் சம்மந்தப்பட்டது, இது மாதிரி ஐடி ஃபீல்டு, கம்யூனிகேஷனு எல்லாம் மூணாம் பாவத்தில் இருக்கிற எல்லா காரகம் மூலியமாகவும் அவருக்கு பொருளாதாரம் வந்து சேருன்றது மூணாம் பாவம் பத்தாம் பாவத்தில் தொடர்பு கொண்ட. நாலாம் பாவம் பத்தாம் பாவத்தோட தொடர்பு கொண்டுச்சு அப்படின்னா இவங்க தான் வந்து சுய தொழிலெலாம் செய்யறதுக்கு, வீட்லேயே உற்பத்தி செய்யறதுக்கு, பொருள் உற்பத்தி செய்யறது, உடல் உறுப்புலாம் வந்து வளர்ச்சி அதிகமாக பத்தாம் பாவம் யா நாலாம் பாவம் பத்தாம் பாவம் தொடர்பு வச்சுன்னா கொஞ்சம் அவங்களுக்கு உடம்பெல்லாம் கொஞ்சம் சதை அதிகமாக இருக்கும். விவசாயம் செய்கிறது, கட்டடப்பணி செய்கிறது, தொழிற்சாலையில் வேலை செய்கிறது, அதுக்கப்புறம் இந்த சோபா ச ஃபர்னிச்சர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் செய்கிறது, வாகனத்தில் சம்மந்தப்பட்ட கார் கம்பெனிஸு அந்த மாதிரி இடத்துலலாம் வேலை செய்கிறது, மின் உற்பத்தி செய்கிறது, உரம் தயாரிக்கிறது, பாய்லரில் வேலை செய்கிறது, இந்த பண்ணை, ப பழத்தோட்டம், குடோனு, இது எல்லாமே நாலாம் பாவம் பத்தாம் பாவத்தோட தொடர்பு கொண்டுச்சு அப்படின்னா நாலாம் பாவத்தோட பாவம் மூலிமா அவர் தொழில் செஞ்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வருவார்னு அர்த்தம். அஞ்சாம் பாவம் வந்து பத்தாம் பாவத்தோட தொடர்பு கொள்ளுது அப்படின்னா அஞ்சாம் பாவத்தில் என்னென்ன இருக்குதோ அந்த காரங்கள் எல்லாமே அந்த ப பாவக்காரங்கள் நம்ம அஞ்சாம் பாவத்தில் என்ன போட்டுக்கிறோமோ அதன் மூலியமான பொருளாதாரம்லாம் அவங்களுக்கு கிடைக்கும்னு அர்த்தம். அதாவது கலைத்துறை, நடிகர், நடிப்பு, பாடகர், கவிஞர், ஓவியர், ஜோதிடர், பிரசவம் பார்க்குற டாக்டரு, இவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா குழந்தைங்க டாக்டரு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா அஞ்சாம் பாவம் ப்ளஸ் குரு அவங்க இருந்துச்சுன்னா டாக்டர் தொழில் செஞ்சு பொருளாதாரம் வளர்த்துவாங்க.
ஆறாம் பாவம் வந்து பத்தாம் பாவத்தோட தொடர்பு கொண்டுச்சு அப்படின்னா இவங்க தான் வந்து டாக்டர் ஆகிறது, நர்ஸ் ஆகிறது, மருத்துவ பரிசோதனை, மருந்து தயாரிக்கிறது, மெடிக்கல் ஸ்டோர் வைக்கிறது, ஆடு மாடு கோழி பண்ணையெல்லாம் வைக்கிறது, ஹோட்டல் தொழில், லாயர் தொழில், கடன் கொடுத்து வாங்கிறது, இதுக்கப்புறம் லேபர் க இதெல்லாம் வச்சு செய்கிறது, இதெல்லாமே ஆட்களை வச்சு வேலை வாங்கி சம்பாதிக்கிறதுலாம் ஆறாம் பாவம் பத்தாம் பாவத்தோட தொடர்பு கொண்டா. ஏழாம் பாவம் நமக்கு வந்து பத்தாம் பாவத்தோட தொடர்பு கொள்ளுது அப்படின்னா பொதுநல சேவை சேவை மையத்தில் மேரேஜ் புரோக்கர்ஸு, பார்ட்னர்ஷிப் வச்சு செய்கிறது, நாட்டு நல பணிகள், லேபர் கான்ட்ராக்டு, இதெல்லாம் வந்து ஏழாம் பாவத்து மூலிமா நமக்கு கிடைக்கும். எட்டாம் பாவம் பத்தாம் பாவத்தோட தொடர்பு கொள்ளணும்னா எட்டாம் பாவம்ன்றது எப்பயுமே ஒரு கெட்ட பாவம் தான். அதில் வந்து நல்லா இருக்குது அப்படின்னா பத்தாம் பாவம் ரெண்டு ஆறு பத்து அப்படின்ட்டு ரெண்டாம் பாவமோ ஆறாம் பாவமோ பத்தாம் பாவமோ, பத்துன்னா ரொம்ப அதிகம், ஆறுனா மத்தியமம், ரெண்டுன்னா ஒரு சுமார் அப்படின்ற மாதிரி ரெண்டாம் பாவம் ஆறாம் பாவம் பத்தாம் பாவம் இது மூணுல எந்த பாவம் டச் ஆனாலும் அந்த பாவத்து மூலிமா அவங்களுக்கு வருமானம் கிடைக்குன்றது அர்த்தம். எட்டாம் பாவம் வந்து பார்த்திங்கன்னா கெட்ட விஷயங்கள் தான் நிறையா நான் வந்து எட்டாம் பாவத்தில் இருக்கும். இருந்தாலும் பார்த்திங்கன்னா பழைய பொருள் வியாபாரம் பண்ணுறது, ரீப்ராசஸ் ஒர்க் பண்ணுறது, இந்த கொள்ளை அடிக்கிறது, கொள்ளை செய்கிறது, இந்த இப்போ இன்றைக்கி ஆன்லைன்லலாம் எல்லாமே திருட்டு பண்ணுறாங்க, ஸ்கே ஸ்கேம் பண்ணுறது. எட்டு பன்னெண்டு அப்படின்னு எட்டாம் பாவம் வந்துச்சுன்னா அவங்க பணம் அதில் தான் ஸ்கேமில் போய் மாட்டி பணம் போயிடுது. அதே நல்லா ரெண்டு ஆறு பத்து இருந்துச்சுன்னா எவனையாவது ஏமாற்றி பணம் சம்பாதிக்குது. எட்டாம் பாவத்தில் எப்பயுமே கெட்ட காரங்கனால எட்டில் இருக்கிற ஒரு கிரகம் தசை நடக்குது அப்படின்னாவே அது சார்ந்த விஷயங்கள் தான் நடக்கும் அவருக்கு. நல்லா இருந்துச்சுன்னா ஏமாற்றி சம்பாதிப்பாங்க, கெட்டு போச்சுன்னா நம்ம பணம் போயிடும், அவ்வளோதான். எட்டாம் பாவத்தில் அதுதான் மெயினானது. ஒன்பதாம் பாவம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த பத்தாம் பாவத்தோட ஒன்பதாம் பாவம் தொடர்பு கொண்டுச்சு அப்படின்னா இந்த சமூக சேவை மையம் வைக்கிறது, அரசு பொதுநல சேவை, திருமண பதிவு, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் விஷயம் செய்கிறது, காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கிறது, விண்வெளிக்கு விண்வெளியில் இதுக்கு சம்மந்தப்பட்ட ஏவுகணை தயாரிக்கிறதுல வேலை செய்கிறது, உயர்கல்வி ஆசிரியர்கள், ஃபாரின் ஃபாரின் வெளிநாட்டில் போயிட்டு நமக்கு தூதுவராக இருப்பாங்களோ, அதெல்லாமே வந்து ஒன்பதாம் பாவம் தான். அதில் ஒன்பதாம் பாவம் நீதிபதிகள், அரசு வக்கீல்கள், டிரான்ஸ்போர்ட் ட்ரஸ்ட்டு, இது எல்லாமே ஒன்பதாம் பாவம் தான். காலேஜ் ஒரு காலேஜ் நம்ம வச்சு செய்யணும் அப்படின்னாலும் ஒன்பதாம் பாவம் குருவாக இருந்து அது ஒன்பதாம் பாவம் ரெண்டு ஆறு பத்து இருந்துச்சுன்னா அவங்க காலேஜு ஸ்கூலு அது மாதிரி பெருசு பெருசாக வச்சு ஸ்கூலுக்கெல்லாம் நாலாம் பாவம் இருக்கணும். காலேஜுனா ஒன்பதாம் பாவம் நல்லா வலுவாகிறவங்க தசாபுத்தி வரணும் கண்டிப்பாக அந்த டைமில் வந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கையில் நல்லா முன்னுக்கு வருவாங்க.
பத்தாம் பாவம் பத்தாம் பாவம் தொடர்பு கொண்டா அதுக்கேற்ற மாதிரி பொருளாதாரம் நமக்கு கிடைக்கும். பதினொன்றாம் தேதி பதினொன்றாம் பாவம் பத்தாம் பாவத்தோட தொடர்பு கொண்டுச்சு அப்படின்னா சங்கம், அந்த மாநகராட்சி, சட்டமன்றம், பார்லமென்றம், இது மாதிரி கலையரங்கம், அதுக்கப்புறம் விளையாட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மனதுக்கு மகிழ்ச்சி தர எல்லா விஷயத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் பாவம். அதில் போய் அவங்க ஒருத்தர் வேலை செஞ்சு சம்பாதிக்கிறாங்கன்னா பதினொன்றாம் பாவம் அவங்களுக்கு பத்தாம் பாவம் தொடர்பு கொண்டாதான் அந்த மாதிரி விஷயத்துலலாம் சம்பாதிப்பாங்க. பன்னெண்டாம் பாவம் வந்து பத்தாம் பாவத்தோட தொடர்பு கொண்டுச்சு அப்படின்னா பன்னெண்டாம் பாவம்ன்றது தான் ரகசியமான வியாபாரம், இருவிதமான தொழில், தொழிலுக்கு செலவு செய்கிறது, அதிகமாக செலவு செஞ்சு தொழிலை டெவலப் பண்ணுறது, மறைவான தொழில், ஆராய்ச்சி சம்மந்தமான தொழில். பன்னெண்டாம் பாவம் நல்லா ரெண்டு ஆறு பத்து அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸு, சேல்ஸ் டேக்ஸு, அது மாதிரி பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு பத்தாம் பாவமும் நல்லா இருக்கணும், பன்னெண்டாம் பாவமும் நல்லா இருந்துச்சுன்னா அந்த மாதிரி துறையில் இருப்பாங்க. அதே மாதிரி இதே மாதிரி தான் கிரகக்காரங்களும் ஒவ்வொரு கிரகமும் அதுக்கு பத்தாம் பாவத்தை எது எது தொடர்பு கொள்ளுதோ அதை சார்ந்த விஷயத்தில் போவாங்க. இது பாவம்லாம் எதுக்கு நம்ம பார்க்கணும்னா, பாவக்காரங்கள் எந்தெந்த பாவத்தை தொடர்பு கொள்ளுதோ அதை சார்ந்த விஷயங்கள் தான் அவங்களுக்கு கொடுப்பனை கொடுத்துக்குன்னா கண்டிப்பாக இயற்கை அதுதான் நமக்கு செய்யும். அது எப்போ செய்யும்னா தசாபுத்தி வாயிலாக தான் செய்யும். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.